நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் கௌதமன் பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இந்த போர்வெல் ரீசார்ஜை பற்றி நான் ஒரு பதிவு. நானும் முதல்ல அந்த போர்வெல்ல சுற்றி ஒரு குழி எடுத்து அதில் நைலான் வலையெல்லாம் போட்டு எல்லாம் அந்த மாதிரி பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உன்னை ஒரு விவசாயி ஒருத்தர் தோட்டத்தில் போய் பார்த்தேன், சிவகுமார்னு சொல்லிட்டு. அவர் மேலே ஃபோட்டோ போட்டிருக்கேன், அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அது எப்படின்னா, ஒரு பண்ணைக்குட்டை பக்கத்துலேயே வெட்டிட்டார் போர்வெல்லுக்கு பக்கத்தில். அதில் ரெண்டு ட்ரம் வச்சுட்டார், ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் ட்ரம்மு, இரும்பு ட்ரம் வச்சுட்டார். அதில் அந்த ட்ரம் அவுட்டரில் பதினாறு எம்எம் ஹோல்ஸு, எவ்வளோ ஹோல்ஸ் முடியுமோ அவ்வளோ போட்டார். போட்டு அதுக்குள்ளே ரெண்டு பைப்பை நிறுத்தி வச்சுருக்காரு, ரெண்டு இன்ச் பிவிசி பைப்பை நிறுத்தி வச்சு எல் மாதிரி அதில் வெளியே எடுத்திருக்காரு. அந்த பைப்பில் சின்ன சின்ன ஹோல்ஸ், ஒன் எம்எம் ஹோல்ஸு நிறையா போட்டிருக்காரு. போட்டு இப்போ ட்ரம் இன்னரில் நைலான் வலை வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பைப்போட சுற்றியும் வச்சிடுறாரு. அப்புறம் நடுவில் மணல் கொட்டிடுறாரு. இந்த ட்ரம்மில் கீழே வர்றதை எல் மாதிரி எடுத்து ரெண்டு ட்ரம்லேருந்து வெளியே கொண்டு வந்து அதை டீ மாதிரி ஜாயின் பண்ணி அந்த டீயை கொண்டு போய் நேராக போர்வெல் கேசிங் பைப்பில் சேர்த்திடுறாரு. இப்போ இது என்ன அட்வான்டேஜ்னா, மழை பெஞ்சதுன்னா அவர் பண்ணைக்குட்டையில் வந்து தண்ணி நிற்கிது. தண்ணி நின்னதுக்கப்புறம் இந்த ரெண்டு ட்ரம்லேயும் ஃபில்டர் ஆகி அந்த தண்ணி நேராக போர்வெலுக்குள்ளே போகுது. போர்வெலுக்குள்ளே போய் உள்ளே நான் போனப்போ ஃபுல்லாக தண்ணி மூடி இருந்ததுனால பிக்சர் எடுக்க முடியல. அதில் ஃபில்டர் ஆகி தண்ணி நேராக உழுகிற ச சத்தமே கேட்குது. நம்ம இந்த மாதிரி பண்ணாமல் நேராக போர்வெல்ல ஃபில்டர் ஆகி உழுகிற மாதிரி பண்ணோம்னா அவ்வளோ ஒரு தண்ணி வர்ற தண்ணி நம்ம தேக்கி வச்சு அனுப்ப முடியாது. அது எல்லாம் உள்ளே போகாமல் வீணாயிரும். இதே இதே இந்த மாதிரி இருந்ததுன்னா அது பண்ணைக்குட்டையில் தேங்கி நின்று அது போயிட்டுருக்கும். அப்போ வந்து நிறையா தண்ணி நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு இவருக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் பண்ணைக்குட்டை சும்மா இருந்ததுன்னா அது அப்படியே மண் எடுத்துக்கும், அந்த மாதிரி போயிடும். ஆனால் இவருக்கு இந்த மாதிரி இருக்குங்காட்டி அந்த ரெண்டு மூணு நாளில் போர்வெல் ஃபுல்லாக இறங்கிடுது. அவர் சொல்றாரு, அந்த எல்லா இடத்துலையும் அந்த பக்கத்தில் இருக்க எட்டு லட்சம் லிட்டருக்கு பக்கம் அவர் உள்ளே அனுப்புகிறாரு. அந்த அளவுக்கு ஃபில்டரை உள்ளே போகுது. அதனால் இது இது கன்சிடர் பண்ணலான்னு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இல்லைன்னா நான் அவரை நம்பர் தரேங்க, அவங்க கூட நீங்கள் பேசலாங்க. நன்றி.